ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசாலா தோசை தான் ஊற்ற போகிறோம். ஸோ நம்ம எப்பவும் போல் வந்து ஃபஸ்ட்டு தோசையை ஊற்றிடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து முட்டை தோசை சாப்பிட்ற ஒரு டேஸ்ட்டு தான் இருக்கும். முட்டை வீட்டில் இல்லைன்னா இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும் முட்டை தோசை சாப்பிட்ட மாதிரியே. ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரொம்ப வந்து அள்ளி போட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து எரிய ஆரம்பிச்சிரும் வயிறுலாம். ஸோ அதே மாதிரி மிளகு சீரகத்தூளும் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். அடுத்து நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த தோசை பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு 3 தோசை சாப்பிட்றீங்கன்னா இதில் வந்து ஒரு தோசையாக வந்து எடுத்துக்கோங்க. 2 தோசை அதுக்கு மேலாம் வந்து சாப்பிட்டா என் வயிறு வந்து ஹீட்டு கிளப்பி விட்டுரும். ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு தோசை தான் சாப்பிட்ணும், ஏன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும்ல. அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா மணக்கும், அதே மாதிரி வந்து டேஸ்ட்டும் அப்படியே முட்டை தோசை டேஸ்ட்டு தான் இருக்கும். ஏன்னா அந்தக்குள்ளே மசாலா தானே இதுலேயும் போடுறோம். அதில் முட்டை இல்லை, ஆனால் அந்த டேஸ்ட்டு வந்துடும். ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து திருப்பி போட்டு தோசை மாதிரியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய். இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.